எங்கள் குழு சார்பாக உங்களை எல்லாரையும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் ஒரு நாட்டுக்கு தேவை உள்ள படம். ஏன்னு கேட்டால் இன்னைக்கு பொருளாதாரம் நம்மள்ட்ட போயிட்டே இருக்குது, பெருசாகிட்டே இருக்குது. பொருளாதாரம்னு கேட்டால் ஒவ்வொரும் பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும் போயிட்டு இருக்க மொழிய இன்னும் 25 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையும் கார் இருக்கும், எல்லா வீட்லையும் பணம் இருக்கும், பொருள் இருக்கும், நகை இருக்கும். ஆனால் அடுப்பாங்கரையில் அரிசி இருக்காது. அந்த அளவுக்கு இப்போ விவசாயம் குறைஞ்சிட்டு இருக்குது. இந்த விவசாயம் குறையுது. ஏன் குறையுது? எல்லா நோட்டமும் என் பிள்ளை டாக்டரா படிக்கணும், என் பிள்ளை வக்கீலா படிக்கணும், என் பிள்ளை பெரிய பெரிய ஆளாகணும், இதுதான் நினைப்பு வழியே தாம் புள்ள ஒரு 10% விவசாயம் இருக்கணும், அதை காட்டணும் அப்படின்னு எந்த தாய்மார் கேட்கறதே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா பணம் மோகம், பணம் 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 பணம், விவசாயம் அழிஞ்சு கொண்டே இருக்குது. பாருங்க, ஒவ்வொரு மேல்நாடுல பாருங்க, விவசாயத்தான் முக்கியத்துவம், விவசாயத்துக்கு தான் முக்கியத்துவமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா பின்னாடி நம் பிள்ளைகளோ பின்காலத்துல பசி பட்டினி வரக்கூடாது, அதுக்காக தான் நாகரிக பயணம் சொல்லிட்டு ஒரு இளைஞர் தாஸ் டைரக்டர் சார் இந்த கதை சொன்னார். சார், விவசாயத்தை பற்றி ஒரு படம் எடுக்கணும் சார், அது கொஞ்சம் பண்ணணும் அப்படின்னாரு. எனக்கு பெருமையா இருந்துச்சு. சரி, விவசாயத்தை பண்றதுக்கு இந்த காலத்துல ஒரு இளைஞர் வராங்கன்னா அது பெருமைக்குரிய விஷயம். ஏன்னு கேட்டா நான் இருக்கும்போது இந்த சினி ஃபீல்டு வர்றதுக்கு 42 வருஷம் ஆச்சு. நான் சினி ஃபீல்டுக்கு வர்றதுன்னா கலை உலகம்ன்றது எனக்கு உயிர். நான் வந்து ஒரு சிறு வயசுல 8 வயசு இருக்கும்போதே நாடகத்தை நடிச்சேன். 16 வயசுல நாடகம் எழுதினேன். அதுக்கப்புறம் புதுவையிலே ஒரு நாடக குழுவோடு சேர்ந்து நான் பணியாற்றி இருந்தேன். அப்போ அந்த குழுவுடைய எழுத்தாளர் வந்து ஒரு அமைதி என்ற ஒரு நாடகம் போட்டிருந்தார் புதுவையிலே கம்பன் கலையரங்கத்தில், பெரிய பெரிய நாடகம். அதில் வந்து கோவை மணி, ஜெயகணேஷ் சார், மலேசியா சார் இதெல்லாம் வந்திருந்தாங்க. வரும்போது என்னோட ஆக்டிங் பார்த்தாங்க, நல்லா இருந்துச்சு. உடனே சென்னைக்கு வர சொன்னாங்க. நான் சென்னைக்கு போகிறதுக்கு பொருளாதாரம் கிடையாதுன்ட்டு நான் ஒரு கூலி தொழிலாளி, ஒரு சுகர் மில்லில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். சென்னைக்கு வரணும்னு அப்போ வந்து நான் சொன்னாங்க, நாங்கள் ஒரு பிளாட் எடுக்கிறோம் போய் சென்னையில் KK நகரில், அப்போ நீ வா அப்படின்னாங்க. நான் அப்போ வந்து புது வசந்த படம் இருக்குது.
படம் எடுத்து அப்படியே இருக்குது. கலா பிளாட் நம்பர் 15, அதில் விக்ரம் சார் இருக்கார். 14வது நம்பரில் வந்து நாங்கள் இருக்கிறோம். அவங்க இருக்கிறாங்க, நான் போகிறேன். நான் போகும்போது விக்ரம் சார் ரூம்னு தெரிஞ்சிச்சு எனக்கு. விக்ரம் சார் போகிறது வர்றதுலாம் தெரிஞ்சிச்சு. அப்போ அவரோட கூட வந்து லட்சுமி இருந்தாப்புல அந்த காலத்தில், அந்த நேரத்தில் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க, லட்சுமி இருந்தார். லட்சுமணனும் எனக்கு ஒரு தொடர்பு, ரெண்டு ஒரே வயசுனால ஒரு தொடர்பு இருந்துச்சு. நான் கேட்டிருந்தேன், எனக்கு பட சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னா. லட்சுமணனுக்கு என்ன ஒரு மனசு கஷ்டம்னா, நான் ஏதோ முன்னுக்கு வந்துட போகிறேன் போடுறது, கொஞ்சம் வாட்ட சட்டமாக இருப்பேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் என்ன பண்ணார், என்னை டைரக்டர் சார்கிட்ட போகவே விடலை. அப்புறம் ஒரு நாள் என்ன கூப்பிட்டாரு, சார் புது வசந்தம் படம் வந்து போட்டு காட்டுறாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னார். சரி நானும் வரேன் ஆர்வமாக. அந்த புது வசந்தம் படம் போட்டு காட்டினாங்க. படம் முடிஞ்சிச்சு. விக்ரம் சார் என்னை ரெண்டு பேரும் கூப்பிட்டு வந்தாங்க. என்னப்பா படம் நல்லா இருக்கான்னு கேட்டார். நான் சொன்னேன், உங்கள் எதிர்காலம் இதில் தான் சார் இருக்குது அப்படின்னேன். டக்குன்னு லட்சுமணன் கோவம் வந்துச்சு. நீ என்ன பெரிய பெரிய வார்த்தையில பேசுகிற, படத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும், நீ இப்போ தான் நடிக்க வந்திருக்கிற அப்படின்னு கோவப்பட்டார். என்ன நான் ஒன்றுமே சொல்லலையே, நான் என்னத்துக்கு இன்னும் சொன்னேனா? இல்லை நீ படம் பார்த்துட்டு நல்லா இருக்குது, நல்லா தான் சொல்லணும், உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைப்பா, நான் வேலைக்கு சேரும்போது ஒரு கம்பெனியில் வேலை செய்யும்போது அந்த மேனேஜர் சொன்னார், நீ படிக்கிற வயசில் வேலைக்கு வர, உன் எதிர்காலம் இதில் தான் இருக்கும், அதை நோக்கி நீ பயணம் செய்ய அப்படின்னாரு. அதிலிருந்து நான் வந்து போகிறது வர்றது, விக்ரம் சார் நான் பார்க்கணும், எப்படியாவது பார்க்கணும்னு பார்த்தா பார்க்க முடியல. ஏன்னு கேட்டால் தொடர்பு கிடைக்கல. நான் அதே ரூம்ல தான் இருக்கணும். விக்ரம் சார் வருவார் போவார். அது சொல்லுவாங்க ஒரு கதையில, தோல் கண்டார் தோலே கண்டார்னுவாங்க சிவபெருமான. ஏன்னு கேட்டீங்கன்னா
ராஜு கொஞ்சம் பேர் இருக்கு.
அனைவருக்கும் இங்கு ஒரு அதிசயமான விழாவாக இது எனக்கு அமைந்து விட்டது. தாஸ் டைரக்டர் அவரை பொறுத்த மட்டும் முதல்ல நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது, அதை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நான் சொல்ல வேண்டிய அதிசய நிகழ்ச்சியை சொல்கிறேன். தாஸ், நான் இசையமைப்பாளர் தேனிசை தென்றல் அண்ணன் தேவானந்த பணியாற்றும் போது தேவானனுக்கும் உதவியாளராக இருந்தவர், சபேஷ் முரளி சாருக்கும் உதவியாளராக இருந்தவர், ஸ்ரீகாந்த் தேவாவுக்கும் உதவியாளராக இருந்தவர். ரொம்ப அந்த பேர் பெற்றவர், பாக்கியம் பெற்றவர். அதை தவிர நல்ல ரசிகன். அவர் தான் வந்து கலைஞனாக முடியும்னு சொல்லுவாங்க. அவர் முதல்ல நல்ல ரசிகன்.
எனது படம் நண்பர்கள் நற்பணி மன்றம். நான் எழுதி இயக்கிய படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். அந்த உரிமையை தான் வளர்த்துறதுக்கு நான் வந்திருக்கேன். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அவரை பொறுத்த மட்டும் முதல்ல நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது, அதை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நான் சொல்ல வேண்டிய அதிசய நிகழ்ச்சியை சொல்கிறேன். தாஸ், நான் இசையமைப்பாளர் தேனிசை தென்றல் அண்ணன் தேவானந்த பணியாற்றும் போது தேவானனுக்கும் உதவியாளராக இருந்தவர், சபேஷ் முரளி சாருக்கும் உதவியாளராக இருந்தவர், ஸ்ரீகாந்த் தேவாவுக்கும் உதவியாளராக இருந்தவர். ரொம்ப அந்த பேர் பெற்றவர், பாக்கியம் பெற்றவர். அது தவிர நல்ல ரசிகன். அவர் தான் வந்து கலைஞராக முடியும்னு சொல்லுவாங்க. அவர் முதல்ல நல்ல ரசிகன். எனது படம் நண்பர்கள் நற்பணி மன்றம். நான் எழுதி இயக்கிய படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். அந்த உரிமையை தான் வளர்த்துறதுக்கு நான் வந்திருக்கேன். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
தயாரிப்பாளர் மணவாளன் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறேன்.
தாஸ் ஒரு டைரக்டர் இயக்குனராக சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ தான் முன்னேறி வந்துக்கிறாரு. அதுக்கு நாம் அதிகமாக வாய்ப்பு கொடுத்து பெரியவங்களாம் உட்காந்துக்கிறாங்க. அவங்க ஆசீர்வாதம் எப்பயுமே இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாகரிக பயணன்றது ஒரு கிராமத்து படம் தான், அதிகமாக ஒன்றும் இல்லை. அந்த கிராமத்து படத்தில் என்னென்ன விவசாயம் இருக்குது, மக்கள் ஒரு அன்பு, ஆதரவு இதெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பத்திரிகை நிருபர்கள் இதெல்லாம் நியூஸ் கொண்டு போய் கொஞ்சம் பெரிய லெவலாக நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. டைரக்டரு ஒரு சின்ன டைரக்டர் தான், மற்றவங்க பெரியவங்களாம் வந்துக்கிறாங்க, அவங்களும் ஊக்குவித்து தான் இப்போ பேசி நிற்கிறாங்க. ஒரு சின்ன கதை சொல்லிடுங்க, ஒரு செகண்டு தான். ஒரு கலை கலை என்னென்னா சித்த வடிவமைக்கிறாங்க இல்லையா, அவர் வேலை இல்லாமல் இருந்துக்கிறார் திருவண்ணாமலையில். ஒரு உளியும் ஒரு சுத்தி எடுத்துன்னு தான் சென்னைக்கு வந்துக்கிறார். போகிற வந்து ஒரு மலையை பார்த்து அந்த ஒரு பக்கத்து மலையை கேட்குறாங்க, உன்னை சிலுவாக அடிக்கட்டுமா, உன்னை அழகுபடுத்துறேன்னு கேட்குறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு வலிக்கும், இது வேணான்னு சொல்லிட்டு ஒதுக்கிறாங்க. அடுத்த மலைகிட்ட போய் கேட்கும்போது என்னை சிறப்பாக வடிச்சுங்க அழகுபடுத்துன்னு சொல்லும்போது அந்த மெயின் ரோடு போகிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, கையெடுத்து கும்பிட்றாங்க.
கற்பூரம் ஏற்றுறாங்க, வத்தி ஏற்றுறாங்க, தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காய் எங்கே உடைக்கிறாங்க? அடுத்த மலையில் உடைக்கும் போது அந்த மலை வலிக்குது. ஐயையோ, நம்ம ஒரு வழியோடு வந்திருக்கலாமே, பல அடி வாங்குறோமே. அந்த வலி தாங்க முடியாமல் தான் இன்றைக்கி ஒரே வழியில் தாங்குறது தான் தாசு டைரக்டர். கொஞ்சம் கை தட்டலாம். அந்த வழியோடு வந்தது தான் அந்த நாகரிக பயணன்றது இப்போ தொடங்கி மேலும் மேலும்.
கதாநாயகி வர்ணிகா அவர்களை பேச அழைக்கிறேன்.
பேசுகிறது அதனால் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. இந்த படத்துக்கு சான்ஸ் தந்த ஃபஸ்ட்டு ரைனி சாருக்கு ரொம்ப தேங்க்ஸை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரால் தான் இந்த படத்தில் சான்ஸ் கிடச்சிது. அண்ட் தாஸ் சார், உங்களுக்கும் ரொம்ப thanks. Okay, thank you.
Sir எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க பெரியவங்களுக்கும் இந்த படத்தை பார்க்க வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் பாண்டிச்சேரி. என்னென்னா நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன் தான். எனக்கு பெரியவங்க வந்து பெற்றவங்களாம் பேரண்ட்ஸாக ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க என்னை. ஏன்னா எனக்கு சின்னதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் உண்டு இது மாதிரி படத்தில் வந்து ஆக்டிங் பண்ணுறதுன்ட்டு. இது மாதிரி தான் ஃபஸ்ட்டு மூவி வந்து பிச்சைக்காரன் பார்ட் 2க்கு வந்து ஒரு 4-5 சீனில் நான் ஆக்டிங் பண்ணியிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா ஆக்டிங் பண்ணது அத்தனையும் வந்து எடிட்டிங்கில் கட் ஆகிடுச்சு. இதனால் மனசில் வந்து ரொம்ப ஃபீலிங் உண்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தாஸ் சார் இன்ட்ரடியூஸ் ஆனார். தாஸ் சார் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விளையாட்டுக்காரன் மூவியில் வந்து ஒரு ஃபைட் சீன் என்ன பார்த்தாரு. அது என்னுடைய திறமையை தான் பார்த்தார் அவர். இவர் பார்ப்பாரா இல்லை பண்ணுவாரா அப்படின்ற ஒரு இதாக இருந்தார். அந்த இதில் பார்த்தோன்னே நான் டக்குன்னு மூவிலேருந்து டக்குன்னு எடுத்துக்கிட்டார், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்ட்டு. கொஞ்சம் எனக்கு பதட்டமாக இருங்க, ஏன்னா ஸ்டேஜில் தான் ஃபஸ்ட் டைம் பேசிகிட்டு இருக்கேன். அந்த இதில் தான் வந்து சார் எடுத்தோன்னே என்னைய சரி நல்லா பண்ணுறீங்க, நான் இருக்கேன் தெரியுமா, நீ பண்ணு, நான் கூட உன் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னார். ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து ஃபஸ்ட்டு ஷூட்டில் ஷாட்டு அதில் வந்து கொஞ்சம் 2 ஷாட்டு 2 டேக் ஆகிடுச்சு. அவரோட கண்ணை பார்த்தேன். அந்த கண்ணு தான் எனக்கு வந்து நடிக்க ஆக்டிங்கே கொடுத்தது. அவர் சொல்லாமல் சொல்லி கொடுத்தது அந்த கண்ணு. என்ன மாதிரி இளைஞர்களுக்கு அவர் வாய்ப்பு திறந்து மேலும் மேலும் வளர்த்துக்கு இந்த நாகரிக பயணம் ஒரு பயணமாக அமைஞ்சு வெற்றி பயணமாக முடிவிட்டு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மேடையில் இருக்கிற அனைவருக்கும் என்னோட முன்னோடிகள் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் பத்திரிகை மீடியாங்க எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். நாகரிக பயணம் நிஜமாகவே ரொம்ப நீண்ட பயணம் இது. இயக்குனர் தாஸுக்கு ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தார். நிறைய இந்த படம் பண்ணும்போது ஆக்சுவலி இந்த படத்தை மியூசிக் பண்ணியிருக்கிறதால நான் மியூசிக் பற்றி பேசுகிறேன். மியூசிக் பண்ணணும்னு வரும்போது, மியூசிக் பண்ணலான்னு பண்ணும்போது நான் கேட்டேன், லிரிக்ஸ் யார் எழுதுறா பாட்டு, பாட்டு அவரே எழுதுறேன் அப்படின்னாரு. சரி ஓகே, லிரிக்ஸ் சொல்லிட்டாரு, சரி ஓகே டியூன் பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணும்போது, இல்லை டியூனை நானே சொல்லணும் ஆரம்பித்தார். சரி ஓகே டியூன் சொல்லுங்கள் அப்படின்னா, அவர் சொல்கிற டியூனு ஸ்கேலில் உட்காரல அப்படின்னா பரவாயில்ல, கொஞ்சம் பெரிய ஸ்கேலாக வச்சே பண்ணுங்க
இவ்வளோதான் டெம்போ வச்சுக்கிறேன் சார். நீ ஏங்க டெம்போ வச்சுக்க, ட்ரெயின்லாம் விடுங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடுவேன்.
அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு நிறைய பண்ணி தான் இப்போ அந்த பாட்டு வந்திருக்கு. உண்மையிலே இப்போ பாட்டு வந்தது அவரோட டியூனில் பண்ணது தான், அவர் கொடுத்த டியூன் தான்.
அவர் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அது டைம் எடுத்து அழகாக பண்ணி கொடுத்தாரு. எதுவும் கோச்சிக்க மாட்டார். இருங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க இதானே, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மறுபடியும் போடுவார். இதை பாருங்க, இல்லை சார் நான் ஒன்று சொல்கிறேன்ல, எனக்குள்ளே ஒரு ஃபீல் இருக்குல்ல, இவன் இப்படி தான் சார் இவன் இப்படி தான் சார் பாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பாட வச்சு பாடணும். ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சார்.
நல்லா தான் வந்திருக்கு. அதான் அதே மாதிரி இப்போ அதுக்கு இதுக்கு இங்கே இருக்க நம்ம நிறைய நடித்தவங்க, மெயினாக வில்லனாக பண்ண ரஜினி, அப்புறம் இங்கே நடித்த ஆளுங்க, நம்ம எல்லாரோட பேர் சொல்ல முடியல, எல்லோரும் ப்ளஸ்ஸு எல்லோரும் ஹெல்ப் பண்ணி அந்த ஊர் திருவாக்கரை அங்கே இருக்கிறவங்க சார், இந்த Manoharan sir producer, George sir, இவங்க எல்லாருமே அவருக்கு ஹெல்ப் பண்ணி இப்போ எல்லாம் சப்போர்ட் பண்ணி, ப்ளஸ் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் கேஜி ஸ்டூடியோ நம்ம காந்தி ஃபிலிம் சார், அவர் மிகப்பெரிய சப்போர்ட்டு, எல்லாமே சப்போர்ட் பண்ணி அவர் நல்ல படம் வந்திருக்கு.
திருவக்கரை ஃபஸ்ட்டு படம் தானே.
உண்மையிலேயே கனா படத்தில் வந்து எப்படி ஒரு விவசாயத்தையும் கிரிக்கெட்டு அந்த சம்மந்தத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க, அது மாதிரி இதில் வந்து விவசாயம் படிப்பு சம்மந்தமாக ரெண்டு பேலன்ஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. அப்படியே இந்த
இன்ப விழா, இது குடும்ப விழா, கலை குடும்பத்தின் திருவிழா. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் சண்டை பயிற்சியாளர் என்னுடைய அன்பு சகோதரர் ஜாகுவார் தங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகையாளர்கள் மற்றும் மூத்த முன்னோடிகளே, இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கும் நடிகர் நடிகைகளே, இந்த திரைப்படத்தின் ஒட்டுமொத்த குழுவுக்கும் திரைப்பட தயாரிப்பாளர் என்ற முறையிலும் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் நியமன செயற்குழு உறுப்பினர் என்ற முறையிலும் உங்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் கடமைப்பட்டிருக்கிறேன்.
இது சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு திரைப்படம். விவசாயம் அழிந்துவிடக்கூடாது என்பதில் ஒரு முனைப்பாக இவர்கள் இந்த படம் தான். அதே போன்று இந்த குழந்தைகள் படிப்பதை தடுத்து நிறுத்தி வேலைக்கு அனுப்புவதை அரசாங்கமே இதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்து குழந்தை தொழிலாளர் சட்டத்தின் மூலம் குழந்தைகளை வேலையில் அமர்த்தக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலம் குழந்தை தொழிலாளர்களை 10-15 வருடங்களாக ஒரு கட்டுக்கோப்பாக தான் வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் குழந்தைகளை வேலைக்கு அனுப்புவது குற்றம் என்பதை ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறார்கள். இது அனைத்தும் மக்களின் எதிர்பார்ப்பை போன்றதுதான். இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் படைத்து பணிபுரிந்த அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த திரைப்படம் திரைக்கு வந்து வெள்ளி விழா காணுகின்ற சமயத்தில் அனைவரும் திரையரங்கில் சென்று இந்த திரைப்படத்தை பார்த்து ரசித்து இந்த திரைப்படம் வெற்றியடைய உங்களுடைய அனைத்து சப்போர்ட்டும் தேவை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லாத இடத்த ஷூட்டிங் வச்சு திரும்பி இருக்கும் கதாநாயகனாகவும் நடித்திருக்கும் இயக்குனர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அதிலே பேசிட்டார்.
வந்திருக்கும் மீடியா அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
இயக்குனர் பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரியே இருக்கிறாரு. ஒரு கலகலப்பாயிரு.
இங்கே வந்திருக்கும் அனைவரும் நண்பர்களுக்கும் வணக்கம், மீடியாக்களுக்கும் வணக்கம். நாங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம். சாரு, ஜவஹர் சாரு, மனோலா சாரு, இவங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. நான் வந்து சார் சொன்ன மாதிரி, ராதாபாய் சொன்ன மாதிரி தேவா சார் டீம்லேருந்து வெளியே வந்தேன். அங்கே வந்துட்டு விஜயகாந்த் சார்கிட்ட நரசிம்மா பண்ணும்போது ஆஃபீஸ் பாய், ஜாகர் சங்கம் சார்கிட்ட 2002 மனசுக்குள்ளே ஒரு படம் பண்ணாங்க மைசூரில். சார்கிட்ட நான் அங்கே இருந்தேன். இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். சீனியர் சினிமா, தவசி, ஏப்ரல் மாதம், வர்ணஜாலம், இது எல்லாமே ஆஃபீஸ் பாய் வந்து ஒர்க்கு கற்று வந்தேன். ஏன் ஆஃபீஸ் பாயாக போனால் தங்குறதுக்கு இடம் இல்லை சென்னையில். அதனால் அங்கே ஆஃபீஸ் பாயாக இருந்தால் உள்ள ஆஃபீஸில் தங்கலான்றதுனால இதெல்லாம் பார்த்து வெளியே வந்து அப்புறம் நிறைய இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன். ராபர்ட் அண்ணா கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த சங்கி மீன் சாமி டாச்சு அந்த படம்லாம் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஒர்க் பண்ணி வெளியே வந்து படங்கள் கதைகள் போய் சொன்னேன், பிடிச்சிருக்கு பண்ணலான்னு சொன்னாங்க. அதனால் இந்த படத்தை பண்ணேன். இந்த நாகரிக பயணம் மிகப்பெரிய வெற்றி பயணமும் அமையணும். அதுக்கு உங்களோட உதவி எல்லாமே கிடைக்கணும் என்று நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு சிறிய தயாரிப்பு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் அந்த படத்தை வந்து ஒரு ஆடியோ லான்ச் அந்த ரேஞ்சுக்கு கொண்டு வரதுன்றது அது ஒரு கட்டம், ஒரு கஷ்டமான கட்டம். நம்ம இருக்கிற காசெல்லாம் போட்டு நம்ம ஷூட்டிங் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம அதை அடுத்தது கொண்டு போகிறதுக்கு நம்ம காசு இருக்காது. அதை இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு பரணி ஸ்டூடியோவில் வந்து பண்ணுறன்றது அது ஒரு சிறப்பான விஷயம். ஏன்னா வந்து மீடியா அங்கே இருக்குது, மீடியா வந்து சப்போர்ட் பண்ணணும் நமக்கு. நீங்கள் இப்போ அண்ணன் ஜாகுவார் தங்கம் மாதிரி ஒரு ஆளை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூட்டின்னு வர்றதுன்றது பெரிய விஷயம். அது எல்லாத்தையுமே வந்து சாதாரண ஒரு மனிதர் வந்து பண்ணியிருக்காருன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன படத்தை எடுத்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. இந்த நாகரிக பயணம் பல வெற்றிகளை பெற்று திரையரங்குகளில் கொண்டாடப்பட வேண்டும். அதற்கு மீடியா நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள்.
வாங்க சார், வாங்க, எல்லாரும் வரலாம் சார்.
என் குருவான ராதா பாரதி சார்கிட்டேருந்து வந்திருக்காரு. ஸோ சொன்னார், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னார். எப்பவுமே கஷ்டப்பட்டு பண்ணுறத விட இஷ்டப்பட்டு பண்ணணும். இஷ்டப்பட்டு பண்ணும்போது எல்லாமே வெற்றி தான். அதனால் நீங்கள் கஷ்டமும் படுறீங்க, இஷ்டமும் படுறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த படம் வெற்றி அடைய மனமார வாழ்த்துக்கிறேன். எனக்கு வந்து மேடையில் இருக்க அனைத்து பெரியவர்களுக்கும், ஹீரோ ஹீரோயினுக்கும், மியூசிக் டைரக்டர் அனைவருக்கும் வணக்கம் சொல்கிறேன். நம்ம கருணா சார் அவருக்கும் வணக்கம் சொல்கிறேன். ஏன்னா அவர் எவ்வளோ வேலை இருந்தாலும் காலையில் வந்திருக்காங்க. குறிப்பாக ராதாபாரதி சார் என்னை தமிழில் அறிமுகப்படுத்தினது அவர் தான். அவர் யாதృஷ்டிப்பாக வந்திருக்கேன். எனக்கு முதல் படம். அவர் கூட உட்காந்து நான் பேசுகிறது ரொம்ப பெருமைப்படுறேன். நான் 1978லேயே ஹிந்தி படம் மாஸ்டர் போய்ட்டேன், ஹிந்தி படம் பண்ணிட்டேன். தமிழில் வந்து எனக்கு அறிமுகம் இல்லாமல் இருந்துச்சு. அவங்க சார் வந்து பிரசாந்துக்கெலாம் ட்ரைனிங் கொடுக்க சொன்னாங்க. ட்ரைனிங் கொடுத்துட்டு அந்த படமே நான் பண்ணேன். அது சொன்னால் நம்ப மாட்டீங்க, அது ஒரு 2 மணி நேரம் தான் ஃபைட்லாம் எடுத்தோம். என்ன சார்? ஆக்சுவலாக அவங்க டிக்கெட் போட்டாச்சு, அடுத்த வீட்டுக்கு வர ட்ரெயின் டிக்கெட் போட்டு போயிட்டு வரேன்னு சொல்லும்போது ஒரு ஃபைட் எடுத்தோம். அதெல்லாம் ஒரு பெரிய பேராக இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்னா நான் வந்து அங்கே பாம்பேயில் வந்து ஹிந்தி படம்லாம் 5 நாள் 6 நாள் அப்படி தான் பண்ணுவோம். ஹீரோ வந்து 11 மணிக்கு தான் வருவாங்க. இங்கே 6 மணிக்கே சார் கூப்பிட்டு வந்துடுவார். 6 மணிக்கெலாம் வந்து ஸ்பாட் ஒர்க்கு. ஸோ அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் இன்னொரு படம், எல்லா படம் எல்லாமே வெற்றி படமாக சாருக்கு அமைஞ்சிச்சு.
இன்னும் அவர் படம் பண்ணி பெருசாக வரணும். ஏன்னா நான் எதிர்பார்க்குறேன். உங்கள் உடல்நிலையை நல்லா பார்த்துங்க சார். ஏன்னா மனுஷன் வந்து நம்ம உடம்பு தான் முக்கியம். அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை விட சின்னவர் நீங்கள், உடம்பு நல்லா பார்த்துக்கணும்னு திருப்பியும் உங்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன் சார். இந்த படத்தில் ஹீரோ வந்து நல்ல ஒரு கராத்தே தெரியுமா?
சார்.
தெரியுமா?
என்ன சார்?
கராத்தே தெரியுமா?
இல்லை சார், ஓரளவுக்கு சொல்லி கொடுத்தா பண்ணுவேன் சார்.
சொல்லி கொடுத்தா பண்ணுவீங்களா? இல்லை நல்லா கிக் அடிச்சிங்க, அதனால் கேட்டேன்.
ஆமாம் சார். இல்லை, சொல்லி கொடுத்தா பண்ணுவேன் sir.
Okay, சொல்லி கொடுத்தா பண்ணுவாராம். அப்போ தயார் பண்ணுங்க. Okay, Okay, வாழ்த்துக்கள் தம்பி.
Okay, thank you sir.
நல்லா முயற்சி பண்ணுங்கள்.
Thank you sir.
ஆனால் என்ன, படம் பண்ணி நடிக்கும்போது கொஞ்சம் மேக்கப் போடுங்க. இல்லை என்னென்னா எவ்வளோ தான் அழகாக இருந்தாலும் மேக்கப் பண்ணுவேன். ஹீரோயின் கூட சொன்னேன், என்னம்மா மேக்கப் போடாமலே நடிச்சிட்டிங்களே அப்படின்னு சொன்னேன். ஏன்னா சினிமாங்கிறது வந்து இப்போ நம்ம வந்து இவ்வளோ இவ்வளோ தான் பார்க்குறோம். இப்போ ஸ்க்ரீன் ஃபுல்லாக ஒரு முகம் பார்க்கும்போது நமக்கு என்னென்ன அந்த ஏதோ தெரியும், அந்த ஷேடோலாம் தெரியும். அதுக்காக லைட்டாக மேக்கப் போட்டுக்கணும். அது பண்ணிக்கிட்டு நடிக்கணும். டைரக்டரை வேண்டுகோளாக, எங்கே டைரக்டர்? அவர்கிட்ட கேட்டேன். ஏன்னா அவர் தான் சொல்லியிருப்பார் மேக்கப்லாம் வேணாம், லைவாக தான் வேணும். நீங்கள் சொன்ன கதை நல்ல கதை. ஏன்னா வந்து விவசாயம் வந்து எல்லாம் படிக்கிற பசங்களை வந்து வேலைக்கு போக சொல்லிட்டு படிக்க விடாமல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை எதிர்த்து நீங்கள் வந்து படிக்கணும்னு நினைக்கிற கூட்டம் அந்த ஹீரோ நடத்துகிறாரு. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து படித்தவங்க எல்லாமே விவசாயம் பண்ணுறாங்க. அதான் உண்மையான விஷயம். ஏன்னா விவசாயம் இல்லைன்னா உலகமே கிடையாது. அதுவும் உண்மையான விஷயம். இன்றைக்கி வந்து நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலே வந்து ஒரு 1000 இந்திக்காரங்க பூந்து நம்ம போலீஸ் அடிச்சிருக்காங்க. நம்ம கையால் ஆகாதவனாக தான் இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அவன் ஏற்கனவே மேலேருந்து போதையில் தண்ணியில் போதை அடித்து கீழே விழுந்து செத்தவனுக்கு நம்ம போலீஸ் அடிக்கிறான். நம்மெல்லாம் பேசாமல் இருக்கிறோம். ஏன் நம்ம அடிக்கக்கூடாதா? நமக்கு அடிக்க தெரியாதா? ஆனால் போலீஸ் நம்ம மேலே எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. அது ஒன்று பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ கர்நாடகா போகணும்னு வைங்க, நாங்கள் கர்நாடகா ஷூட்டிங் போவோம். எங்களை வந்து நைட்டு வந்து அடிக்க வருவானுங்க. போலீஸில் போனால் போலீஸ் வருவாங்க, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, கர்நாடகாவில் வந்து ஏன் இங்கே சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னு கேட்பாங்க. அதனால் கர்நாடகாவுக்குள்ளே ஒருத்தர் கூட நுழைய முடியல இன்றைக்கி வரைக்கும். அங்கே வட்டார நாகராஜன் ஒரு தலைவராக இருந்து வர்றவங்களாம் அடிப்பார். ஊர் மக்கள் போலீஸ் எல்லாம் சப்போர்ட்டு. ஏன் நம்ம போலீஸை அடிக்கிறாங்க, போலீஸை அடிக்கிறாங்க நம்ம போலீஸை. நேற்று பார்த்துருப்பீங்க, நேற்று நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ பேசாமல் தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா நிறைய பேர் குடிக்க அடிமையாயிட்டாங்க. அந்த குடியை வந்து மேக்ஸிமம் விடணும். உலகத்திலேயே அம்மா அப்பா தான் பெரியவங்க. அதுக்கப்புறம் உலகத்திலே ரொம்ப பிடிக்கிறது நம்மளை பிடிக்கணும். நம்ம நல்லா இருக்கணும். நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் சராசரி உயிர் வந்து 120 வயசு. 80 வயசில் செத்தாலும் சரி, 60 வயசில் செத்தாலும் சரி, 50 வயசில் செத்தாலும் சரி, அந்த உயிர் வந்து மேலே போகாது, இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். அதுக்கு இன்னும் நிறைய கொடுமைகளை அனுபவிக்கும். அதுக்கு உடம்பை நல்லா பயிற்சி பண்ணிக்கணும். மனுஷனுக்கு மட்டும்தான் நிமிர்ந்து உட்கார முடியும். அவனோட சக்கரத்தை வந்து சரி பண்ண முடியும். அந்த சக்கரத்தை சரி பண்ணாக்கா நீங்கள் 200 வயசு வரைக்கும் ஈஸியாக வாழலாம். 120 ஈஸியான வாழ்க்கை.
அது வந்து எல்லாம் படிச்சிருக்காங்க, ஆனால் எல்லாம் சாராயம் குடிக்கிறாங்க, ஏன்னே தெரில. அந்த குடி போதையை கொஞ்சம் நிறுத்தினா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து எல்லாமே ஏமாத்துறது தான் நிறையா பேர் ஆகிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து கில்டுன்னு வச்சுருக்கோம், தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, சேம்பர் இருக்குது, நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. இது இல்லாமல் புதுசாக இடையில போடுறானுங்க. என்னென்னா, நாங்கள் வந்து 2000 ரூபா கொடுத்தாங்க லைஃப் மெம்பர்ஸ் வந்து சேர்த்துக்கிறோம் அப்படின்ட்டு. அவன் யாருன்னே விசாரித்தா அவன் வந்து 13 பொண்ணு சினிமா எடுக்கிறேன்னு ரேப் பண்ணவன். நாகர்கோவிலில் கிட்டத்தட்ட அவன் மேலே கேஸு. நான் தான் அவனை பிடிச்சி கொடுத்தேன் போலீஸு. அவன் தப்பிச்சு வந்தான், இங்கே தான் பிடிச்சி நான் கொடுத்தேன். இது மாதிரி வசூல் பண்ணுறாங்க. இப்போ நம்ம மீடியா மூலியமாக நான் இதை பேசுகிறது என்னென்னா, மீடியா சொல்லுங்கள், மக்கள் ஏமாந்துடக்கூடாது. ஒரு 2000 ரூபான்னா கூட 1000 பேர் 2000 பேர் 2000 ரூபா ஈஸியாக சேர்ந்துருவாங்க. இப்போ சாதாவாக ஒரு சங்கத்தில் சேரனா 1.5 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சண்டு யூனியனில் சேரணும்னா 1.5லேருந்து 3 ரூபா வரைக்கும் போயிடும். ஒரு டான்ஸ் யூனியனில் 3 ரூபா, ஒரு மேக்கப்பில் 3 ரூபா, 3000 ரூபான்னு நினைக்கிறேன். காஸ்டியூம் இது மாதிரி எல்லா சங்கத்துக்கும் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இவன் என்ன பண்ணுறாங்க, எல்லா சங்கத்துக்கும் 2000 ரூபாயும். இவன் யாருன்னா இவனுக்கு சினிமா தெரியாது. இவன் வந்து பணத்தை மட்டும் வாங்கிக்குவான். வாங்கிட்டு பெண்களை வந்து ஏமாற்றி அது என்னென்ன அசிங்கப்படுத்தணுமோ பண்ணிட்டு 13 கேஸ்னால் பாருங்கள் ஒருத்தன் மேலே. இது வந்து மீடியாவுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்லும்போது மக்கள் இதை பார்த்துட்டு பணம் கட்டி ஏமாற வேண்டாம். நம்ம 2000 ரூபா தானே போனால் போகுதுன்னு நினைக்கிறத விட திருடனை வாழ வச்சிடக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். நல்லவனை வாழ வைக்கிறது தப்பு இல்லை. நல்லவனுக்கு நீங்கள் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், அவங்க பணம் வசூல் வருமானம்லாம் கொடுத்துட்டு இருக்கலாம். ஆனால் கெட்டவனுக்கு 1 ரூபா கொடுத்தீங்கன்னாலும் நீங்கள் அதை விட மேலே கெட்டவங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் சொல்லுவார், திருடன் ஒருத்தன் திருடிட்டு போகும்போது நீ பார்த்துட்டு பேசாமல் இருந்தால் நீ அதை விட மேலே பெரிய திருடன் அப்படிம்பாரு. அது வந்து சினிமாவில் சொல்ல என்கிட்ட நேரில் சொன்னது. அது மாதிரி தான் நான் இப்போ சொல்கிறேன். ஒருத்தன் அதனால் யாரும் தயவு செஞ்சு தயாரிப்பாளர் சங்கம் வச்சுருக்கோம், சண்டை யூனியன் வச்சுருக்கோம், அதை வச்சுருக்கோம், இதை வச்சுருக்கோம்னு சொல்லி பணத்தை பிடுங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. எக்காரணத்தை கொண்டும் யாரும் பணம் கட்டாதீங்க. இந்த அது வந்து இப்போ நான் நாகரிக பயணங்கிற இதில் சொல்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சி. அது தயாரிப்பாளரும் சரி, இந்த டைரக்டரும் சரி, இந்த நடிகரும் சரி, நடிகைகள் அனைவருமே அனைத்து டெக்னீஷியனும் வெற்றி பெறணும். வெற்றி பெறதுக்கான முயற்சி உங்ககிட்ட இருக்குது, அது பயிற்சியும் உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் எடுத்து படத்தை மீண்டும் மீண்டும் நிறைய படம் எடுக்கணும்னு மனமாற உளமாற கேட்டு வேண்டிக்கிட்டு எப்பவுமே சொல்கிற மாதிரி நான் சொல்கிறேன். உலகத்திலேயே வந்து இந்தியாவில் பிறக்கிறது தான் ரொம்ப புண்ணிய நாடு. இந்தியா தான் புண்ணிய நாடு.
தமிழன் தமிழன் தெரில.
அதில் தமிழனாக பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் தான் சித்தர்களும் புத்தர்களும் புனிதர்களும் வர்மக்கலையும் நோக்குகளையும் பல வீரக்கலைகளும் மருத்துவ கலைகளும் ஒரே நாடு உலகத்தில் தமிழ்நாடு. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
நான் ஸ்லோவாக.